வணக்கம், நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, 2025 மேஷ ராசி அன்பர்கள் உங்களுக்கு மனம் சார்ந்த பிரச்சனைகள் என்னென்ன வரும், அந்த மனம் சார்ந்த பிரச்சனைகளுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்க்கலாம். பொதுவா 2025 மேஷராசி அன்பர்களுக்கு என்னென்ன மாதிரி நற்பலன்கள் வரப்போகுது, என்னென்ன சில நெகட்டிவ் இம்பேக்ட்ஸ் வரப்போகுது, அது வந்து பாருங்க இந்த சேனல்லேயே ஒரு முழு பதிவாக கொடுத்துருக்கோம். அதை நீங்க போய் பார்த்து பலன் பெறலாம். இதுல வந்து பாருங்க மனம் சார்ந்த பிரச்சனைகளை மட்டும் சொல்ல போறோம். இப்போ மேஷம் பொதுவாக வந்து பாருங்க ஏழு நாட்டு சனியில இருக்கீங்க. இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா விரைய சனி இருக்கு, பொங்கு சனி இருக்கு, தங்கு சனி இருக்கு. இந்த பொங்கு சனி ரெண்டாவது ரவுண்ட் வர்றது, இந்த விரைய சனி வாழ்க்கையில மொதல் ரவுண்ட் வர்றது, தங்கு சனி அப்படின்றது வாழ்க்கையில ஏழு நாட்டு சனி மூணாவது முறை வர்றது. இப்ப இந்த பொங்கு சனியை விட்டுருங்க, ரெண்டாவது முறை வரவங்க. இந்த மொத வரவங்களுக்கும் அதே மாதிரி பாத்தீங்கன்னா மூணாவது முறை வரவங்களுக்கும் மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு இனம் புரியாத குழப்பம், மனசுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு சோகம், ஒரு என்ன சொல்லுவாங்க சிவியர் பெயின் மென்டலி அப்படிம்பாங்க. அப்படின்னா மனசு ஏதோ வலிக்குது அப்படின்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த மாதிரி வரும். மனசு வந்து பாத்தீங்கன்னா மந்தம் தட்டும், உடலும் மந்தம் தட்டும். மனசு வந்து பாத்தீங்கன்னா சரியானபடி தூக்கம் அப்படின்றதுக்காக ஸ்ட்ரெஸ் லெவல் அதிகமாக இருக்கும், அதனால தூக்கம் கெடும், அதனால தலைவலி, அதனால உடல் சார்ந்த உபாதைகள், இப்படி மன ரீதியான குழப்பங்களும் பிரச்சனைகளும், ஒரு நிம்மதியின்மையும், ஒரு தூக்கமின்மையும், ஒரு மன சஞ்சலமும், மன குதூகலமின்மையும், மனசுல வந்து பாத்தீங்கன்னா விட்டேத்தியான ஒரு நினப்பும், திடீர் திடீர்னு கொஞ்சம் கிறுக்கு பிடிக்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு சென்சேஷனும், எரிஞ்சு விழுறது, கோபப்படுறது, இதெல்லாம் வரும். இது எல்லாத்துக்கும் என்ன தீர்வு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இதுக்கு மட்டும் இல்லைங்க, ஏழு நாட்டு சனி அப்படின்னாலே வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு ஹனுமான வழிபாடு பண்ணணும். இந்த ஹனுமான வழிபாடு பண்றது அப்படின்றது மன ஆரோக்கியத்திற்கும் உடல் ஆரோக்கியத்திற்கும் ரெண்டுத்துக்குமே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேர தீர்வா அமையும். அதுக்கும் மேல சனி பகவானை அமைதிப்படுத்துறதுக்கு இந்த ஹனுமான் வழிபாடு அப்படின்றது ஒரு உன்னதமான பலனை கொடுக்கும். இப்ப ஹனுமனை எப்படி வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, பக்கத்துல ஹனுமன் கோயில் இருக்கு அப்படின்னா சனிக்கிழமை தோறும் போங்க. ரொம்ப பக்கத்துல தாங்க இருக்குன்னா டெய்லியே போங்க, உங்களோட ஆப்ஷன் தான், உங்களுக்கு எப்படி முடியுதோ அப்படி. முடியல அப்படின்னா கண்டிப்பா சனிக்கிழமை தோறுமாவது போங்க, இல்லைன்னா மாசத்துல 2 சனிக்கிழமையாவது போங்க. இல்லைங்க சனிக்கிழமை ஆஃபீஸ் இருக்கு, வாரத்துல ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை போங்க. புரியுதுங்களா? விசேஷம் சனிக்கிழமை தோறும் போறது, டெய்லியே போறதுன்னா பிரச்சனை இல்லை. அந்த ஹனுமான் கோயிலுக்கு போயிட்டு ஹனுமானை சுத்தி வரணும். எத்தனை முறை அப்படின்னா ஆஞ்சநேயரை 3 முறை, 5 முறை, 7 முறை, 9 முறை, 11 முறை, 21 முறை இந்த மாதிரி சுத்தி வரணும். சுத்தி வரும்போது ராமநாமம் சொல்லி சுத்தி வாங்க. ராம ஜெயம் ஸ்ரீ ராம ஜெயம், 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 இந்த மாதிரி சொல்லி சுத்தி வரும்போது வந்து பாத்தீங்கன்னா இந்த சனியினோட ஒரு ஆதிக்கம் அப்படின்றது குறையும். சனி பகவான் உங்களுக்கு நிறைய கெட்டது செய்யணும் அப்படின்னாலும் 100% செய்ய வேண்டிய கெட்டதை 10% செய்வார், மீதி 90% கெட்டது செய்ய மாட்டாரு.
காரணம் என்ன அப்படின்னா, எங்கெல்லாம் ராமநாமம் ஜபிக்கப்படுதோ அங்கெல்லாம் ஆஞ்சநேயர் சுயம் இருப்பான். எங்கெல்லாம் ஆஞ்சநேயர் இருக்கானோ சனி ஹனுமனை பார்த்து பயந்து தூரம் நிக்கிறதும் உண்டு, சனி ஹனுமனுக்கு கொடுத்த வரத்தினால தூரம் நிக்கிறதும் உண்டு. ஸோ இந்த பரிகாரம் ஒரு உன்னதமான பரிகாரமா உலகத்துல இருக்க அத்துணை மேஷராசி அன்பர்களுக்கும் அமையும். செஞ்சு பலன் பெறுங்க. வாழ்த்துக்கள்.
இந்த பதிவில் வந்து நம்ம மேரேஜ் எல்லாம் நடந்தது, எல்லாமே நல்லபடியாக தான் எல்லாமே பார்த்து பண்ணாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பல வருடமாக வந்து குழந்தை பேர், குழந்தை வாய்ப்புக்காக வந்து நாங்கள் எதிர்பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ட்டு ரொம்ப தம்பதிகள் வந்து மனசுக்கு ரொம்ப கஷ்டத்தோடு இருப்பாங்க. ஏன்னா அதாவது நம்முடைய வாழ்க்கையில் முற்று பெறக்கூடிய ஒரு விஷயம் எது அப்படின்னா நம்முடைய குழந்தைகள், குழந்தை வரம் தான். சரிங்களா? திருமண வாய்ப்பு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. அதற்கு அடுத்ததாக இருக்கக்கூடியது பார்த்திங்கன்னா என்னென்னா வந்து குழந்தை பேர் தான். அந்த குழந்தை பேர் வந்ததுக்கப்புறம் அந்த தம்பதிகளுடைய வாழ்க்கை முழு நிறைவாக மாறுகின்றது. எப்படி ஒரு வளர்பிறையாக இருக்கக்கூடிய சந்திரன் வந்து முழுமதியாக வராரு இல்லைங்களா, அப்படி அந்த முழுமதி அப்படிங்கிறது பூர்ணம். வாழ்க்கையினுடைய பூர்ணத்தை அனுபவிக்க வேண்டியவர்கள் யார் அப்படின்னா அனுபவித்துக் கொண்டிருப்பவர்கள் யாருன்னா யார் அப்படின்னா குழந்தை பேர் இருப்பவர்கள். நம்ம வெளியிலே நம்ம போவோம், போகிற இடத்துல என்னப்பா மேரேஜ் ஆகி 6 மாதம் ஆகுது, இல்லைன்னா 3 மாதம் ஆகுது, இல்லைன்னா 1 வருஷம் ஆகிட்டு ஏதாவது குட் நியூஸ் அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. இதற்காகவே பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் வெளில போகிறதே தவிர்த்துருவாங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பக்கத்தில் அக்கம் பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா குழந்தைங்களோட இதெல்லாம் இது பண்ணிட்டு இருப்பாங்க. இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன என்ன பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வழிபாடுகள் வந்து எது மாதிரியான வழிபாடுகள் நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ஒரு குழந்தை பேருடன் மிக ஆனந்தமான ஒரு வாழ்க்கை, எப்படி பூர்ண நிலவு, பூர்ண நிலவுடன் நிலவு மாதிரியான இருக்கக்கூடிய அந்த பூர்ணத்துவம் நிறைந்த வாழ்க்கையை வந்து நம்ம அனுபவிக்கலாம் அப்படின்னா மேசராசிக்காரங்க என்ன பண்ண அப்படின்னா சிவன் வழிபாடு பண்ணுங்க ஐயா. சிவன் வழிபாடு தான் மிக மிக சிறப்பு. உங்களுக்கு வந்து குழந்தை வரத்தை வந்து கொடுக்கக்கூடியவர் வந்து யார் அப்படின்னா அந்த சிவபெருமான் தான். வரங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர் யார் அப்படின்னா சிவபெருமான் தான். அந்த சிவபெருமான் வந்து தம்பதி சமேதரா, அதாவது குடும்ப சமேதரா இருப்பார். சிவபெருமான், பார்வதி தாயார், விநாயகர் பெருமான், அப்புறம் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான் எல்லாரும் கூடயும் சேர்ந்து அந்த குழந்தைகளுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அந்த சிவபெருமான் குடும்ப சமேதராக இருக்கக்கூடிய ஃபோட்டோ வாங்கி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு இதை வந்து இது பெண்களாக இருந்தாலும் சரிதான், ஆண்களாக இருந்தாலும் சரிதான், எந்த நேரம் உங்களுக்கு மனசுக்கு வந்து எந்த நாட்களில் நம்ம வழிபடணும்னு நம்ம நினைக்கிறோமோ அந்த நாட்களில் வந்து வழிபாடு பண்ணுங்க. முக்கியமாக பார்த்தீங்க அப்படின்னா வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து வழிபாடு பண்ணுறது மிக மிக சிறப்பு. இல்லையா ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு பண்ணுங்க, மிக மிக சிறப்பு. அப்போது சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க. பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணும் அப்படின்னா என்ன பிரசாதம் உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி என்ன பிரசாதம்னாலும் வைங்க. திராட்சையை வைங்க, கல்கண்டு வைங்க, இல்லை திராட்சை கல்கண்டு சேர்த்து வைங்க, இல்லை அப்படின்னா முந்திரி பருப்பு எதாக இருந்தாலும் வந்து பிரசாதமாக வைங்க. அது அப்படி பிரசாதமாக வச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க அப்படின்னா அந்த வழிபாடு முடிஞ்சிடுது. சரிங்க, வழிபாடு எல்லாம் சாமியெல்லாம் வீட்டில் கும்பிட்டாச்சு. கும்பிட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த பிரசாதம் வச்சு நீங்கள் வழிபாடு பண்ணுறீங்க இல்லையா, அதை வந்து குழந்தைகளுக்கு வந்து கொடுங்க. எல்லா குழந்தைகளுக்குமே வந்து கொடுங்க. சரிங்களா? குழந்தைகளுக்கு வந்து கொடுத்தீங்க அப்படின்னா மிக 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 சிறப்பு. அதுக்கப்புறம் அதில் வந்து ஒரு பகுதியை வந்து எடுத்து வச்சுக்கோங்க குழந்தைகளுக்கு கொடுத்ததுக்கப்புறம். சரிங்களா? அதில் ஒரு பகுதியை வந்து நீங்கள் இரண்டு பேருமே, கணவன் மனைவி இரண்டு பேருமே சாப்பிடுங்க. நல்லா சந்தோஷமாக சாப்பிடுங்க. எப்போவுமேங்க ஒரு குடும்பத்தில் வந்து குடும்பம் அமைந்த பிறகு இப்போ இருக்கிற வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னா, ஏதோ நாங்களும் வேலைக்கு போயிடுறோம், அவரும் வேலைக்கு போயிட்டு வர்றாரு, போயிட்டு வர்றோம், வர்றோம், சாப்பிட்றோம், தூங்குறோம், ஏந்திரிக்கிறோம். தயவு செய்து இதேமாரி இருக்காதிங்க. கையில் வந்து மொபைலில் எல்லாருமே வச்சுருக்காங்க. இந்த மொபைலை படுக்கை அறைக்குள் செல்வதற்கு முன்பாக, ஓகேங்களா, ஆஃப் பண்ணிட்டு படுக்கை அறைக்கு செல்லுங்கள், கணவன் மனைவி இருவருமே. அப்போதான் பார்த்தீங்கன்னா ஒரு இனிமையான ஒரு தாம்பத்தியம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இவரும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மொபைலை பார்த்துட்டே படுத்திருப்பாங்க. சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா துணைவியாரும் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் மொபைல் பார்த்துட்டே வர்ற மெசேஜ், எல்லாருக்கும் ஆஃபீஸில் இருக்கிற மெசேஜ் எல்லாமே வந்துட்டு இருக்கு. ஆஃபீஸ் அலுவலகம், இது எல்லா அலுவலகத்தை வந்து நம்ம வீட்டு வாசலேருந்து வெளில வச்சுட்டு வந்துடணும், உள்ள வீட்டுக்குள்ளே வந்துடணும். ஓகேங்களா? மனசு சந்தோஷமாக இருங்க. ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா மனம் விட்டு பேசுங்கள். சரிங்களா? மனசு விட்டு பேசுங்க. அது மாதிரி நீங்கள் எந்த டயத்தில் வேணாலும் நீங்கள் போங்க. எங்கே போகணும் அப்படின்னா திருவண்ணாமலைக்கு போங்க. சரிங்களா? திருவண்ணாமலைக்கு போங்க. அந்த திருவண்ணாமலை கோவிலில் போய் வந்து கிரிவலம் சுற்றணுங்கிற அவசியம் கிடையாது. திருவண்ணாமலை கோவிலுக்கு போய் அங்கே இருக்கிற அருணாச்சலேஸ்வரையும் உண்ணாமுலையம்மன், சரிங்களா, உண்ணாமுலையம்மன். எதனால் அப்படின்னா, எதனால் உண்ணாமுலையம்மன் அப்படின்னா, அந்த பார்வதி தேவி வந்து யாருக்குமே பால் கொடுத்தது கிடையாது. அதனால தான் உண்ணாமுலை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த உண்ணாமுலையம்மன் ரெண்டு பேரையுமே கணவன் மனைவி தம்பதி சமேதரா போய் வழிபாடு பண்ணணும். சரிங்களா? உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச நாள் இல்லை அப்படின்னா உங்களுடைய நட்சத்திர நாள், உங்களுடைய ரெண்டு பேருடைய நட்சத்திரம் வந்து எந்த நாட்களில் வருதோ அந்த நட்சத்திர நாளில் போகலாம். இல்லை அப்படின்னா உங்களுடைய ஜென்ம வாரம், அதாவது நீங்கள் பிறந்த வாரம், கணவர் பிறந்த வாரமோ இல்லை அப்படின்னா மனைவி பிறந்த வாரமோ, அந்த நாளில் வந்து எந்த நாளாக இருந்தாலும் சரி தான் போங்க. போய் இதேமாரி வந்து சிவபெருமான் வழிபாடு பண்ணுங்க, உண்ணாமுலை அம்மனையும் வழிபாடு பண்ணுங்க. அந்த கோவிலில் வந்து ஒரு மணி நேரம் இருங்க. அந்த கோயிலில் வந்து தினசரி அன்னதானம் போடுறாங்க. அந்த அன்னதான உணவை ரெண்டு பேருமே சேர்ந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டதுக்கப்புறம் அந்த கோயிலேருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடலாம். மிக மிக சிறப்பு. அங்கே வர்ற பக்தர்களுக்கு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு வந்து, அதாவது நீங்கள் வீட்டில் வந்து ஒரு வாழைப்பழம் வச்சு கும்பிட்டீங்க, இல்லை திராட்சை வச்சு வழிபாடு பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதேமாதிரி திராட்சையை வாங்கிட்டு போங்க. வாங்கிட்டு போய் சிவபெருமானுக்கு வந்து நெய்வேத்தியமாக கொடுங்க. நெய்வேத்தியம் பண்ணதுக்கப்புறம் அங்கே வரக்கூடிய குழந்தைகளுக்கு வந்து அந்த கல்கண்டையும் திராட்சையும் கலந்ததை எல்லா குழந்தைகளுக்கும் கொடுங்க. மிக மிக சிறப்பு. இதன் மூலமாக குழந்தை பேறு உருவாகும். அந்த சிவபெருமானின் அருளால் மேசராசிக்காரங்களுக்கு குழந்தை பேறு உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அமையும்.
இந்த பதிவில் 12 ராசிகளுக்கு உண்டான கடன் பிரச்சனை தீர, வணங்க வேண்டிய, வீட்டில் வழிபட வேண்டிய தெய்வம், செல்ல வேண்டிய ஆலயம், வெளியில் செல்லும்போது வைத்துக் கொள்ளக்கூடிய தெய்வ படம், இதை பற்றி தான் விரிவாக சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொரு ராசிக்கும் உங்களுடைய ஆறாம் இடம் கடன், வழக்கு, பிணி என்று சொல்லக்கூடிய இடமாக சொல்லப்படுகிறது. அந்த வகையில் உங்கள் ராசியிலிருந்து ஆறாம் ராசியை பார்த்து அதுக்குண்டான தெய்வங்களை வழிபட வேண்டிய முறையை தான் இப்போ சொல்லப் போகிறேன். அதை நீங்கள் கவனமாக கேட்டு அதுவாறு நடந்து கொண்டிருக்கிறாங்க உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும், குறையும், தீரும், மறையும், எல்லாமே நடக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக கூட குறையலாம், இல்லை முழுதுமாக குறைக்கலாம். நீங்கள் வணங்கக்கூடிய விஷயத்தில் தான் இருக்குது. நீங்கள் கெட்டியாக பிடித்துக் கொள்ள வேண்டும், தொடர்ந்து வழிபட வேண்டும், நான் சொல்லிவாறு செய்ய வேண்டும். அப்போது கண்டிப்பாக கடன் பிரச்சனை உங்களுக்கு அறவே தீங்கும் என்று சொல்லி மேஷராசி நேயர்கள் பார்த்தீர்களானால் இந்த கடன் பிரச்சனை தீர நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் பெருமாள், லக்ஷ்மியுடன் கூடிய பெருமாளை வழிபட்டு வர வேண்டும். ஒரு புதன் வெள்ளிக்கிழமை என்றும் அவரை வணங்கி வீட்டிலே அவருக்கு உண்டான நைவேத்தியங்கள் செய்து, பெரும்பாலும் பொங்கல், புளியோதரை அப்படி தான் அவர்களுக்கு பிடிக்கும். அது மாதிரி வைத்து பணிங்க வேண்டும். பழங்கள் வைத்து வழங்கி வழிபடலாம். இது மாதிரிலாம் செய்து வரலாம். இவ்வாறு செய்து வந்தீங்களானால் உங்களுடைய அந்த பண தேவைகள் அதிகரிக்கும், பணப்பிரச்சனை தீரும், பணம் தட்டுப்பாடின்றி கிடைக்கும். அடுத்ததாக நீங்கள் செல்ல வேண்டிய கோவில் பார்த்தீர்களானால் வரதராஜ பெருமாள் கோவில். அந்த வரதராஜ பெருமாள் போது அபயவசம், அவர் எல்லாரையும் காப்பாற்றக்கூடியவர், நம்மளை நம்பி வர வர கைவிட மாட்டார். அப்படிப்பட்ட விசேஷமான குணம் கொண்டவர் தான் வரதராஜ பெருமாள். அந்த பெருமாளை வணங்கி வழிபட்டு வரலாம். அந்த ஆலயம் சென்று வரலாம். புதன் வெள்ளிக்கிழமையில் சென்று வரலாம். பெரும்பாலும் செவ்வாய்க்கிழமை சென்று வரலாம். செவ்வாய்க்கிழமை சென்றால் கடன் தீரும் என்பது சாஸ்திர உண்மை. அவ்வாறாக அந்த செவ்வாய்க்கிழமை வழிபட்டு வந்தீர்களானால் உங்களுடைய கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீரும். நீங்கள் வெளியில் செல்லும் பொழுது நீங்கள் வைத்துக்கொண்டு வேண்டிய பாக்கெட்டில் வைத்துக்கொள்ள வேண்டிய படம் என்று பார்த்தீர்களானால் சிறு வயதில் உள்ள பாலாம்பிகா, பாலா என்ற தெய்வ படத்தை வைத்துக்கொள்ள வேண்டும். அந்த பாலா என்ற படத்தை பார்த்துவிட்டு சென்று உங்கள் பிரச்சனையை கூறி வந்த பிறகு நன்றி சொல்லுகிறானால் உங்களுடைய பணப்பட்டு தட்டுப்பாடு நீங்கும். பணம் பல வழிகள் வரும், பண தேவைகள் பூர்த்தியாகும், பணம் தங்கு தடையின்றி கிடைக்கும், பணப்பிரச்சனை தீரும், இது எல்லாமே நடக்கும். அப்படி நடந்தால் உங்கள் கடன் பிரச்சனை கண்டிப்பாக தீர்ந்துவிடும். கடன் இருந்தாலும் அது தீர்வதற்குண்டான வழிகள் பிறக்கும். கடன் கொடுத்தவர்களே பொறுத்து கொள்வார்கள், அப்படியும் நடக்கும். அல்லது விரைவில் நீங்கள் அந்த கடனை அடைத்து விடக்குண்டான உபாயம் பிறக்கும், வழிகள் ஏற்படும், இவ்வாறாக நடக்கும். எனவே அந்த பாலாம்பிகா படத்தை வைத்து சென்றீர்களானால் கடன் பிரச்சனை தீரும், கண்டிப்பாக தீரும். ஒரு வகையில் பணம் வரும், ஒரு வகையில் அந்த பண கடனை அடைத்து விடுவீர்கள்.
இவ்வாறாக நீங்கள் கடைப்பிடித்து வந்தால் உங்களுக்கு எல்லா வகையிலுமே ஏற்றமாகி அந்த கடன் பிரச்சனை முழுவதுமாக தீர்வதற்குண்டான வாய்ப்பு இருக்கிறது என்று சொல்லி நீங்கள் எல்லா நலமும் வளம் பெற்று வாழ்வில் சென்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
bakthi glitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் Sara, tarot card reader and spiritual healer. So இந்த வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா 2025. ஸோ இந்த புது வருடத்தில் திருமணம் வாழ்க்கையில் இருக்கிறவங்க, கணவன் மனைவி திருமண வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு பிரச்சனைகள் தொடர்ந்து திருமண வாழ்க்கையில தாம்பத்திய வாழ்க்கையில பிரச்சனைகள் இருந்துகிட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனையை குறைக்கிற விதமா நம்ம என்ன செய்யலாம், பிரச்சனை வராம தடுக்கிற விதமா என்ன செய்யலாம் அப்படின்றதுக்கு நம்ம கடவுள் ரிலேட்டடாவே, ஸோ எந்த கடவுளை வணங்கலாம், எந்த கோவிலுக்கு போகலாம், எந்த தெய்வத்தை நம்ம கூடவே வச்சுக்கலாம், இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம வந்து தனித்தனியா பார்க்க போறோம். அந்த வகையில இந்த வீடியோல எந்த ராசி பத்தி நம்ம பார்க்க போறோம் அப்படின்னா மேஷ ராசி. மேஷ ராசிக்கான 2025க்கான திருமண தாம்பத்திய உறவுகள்ல எந்த கடவுள்கள் தெய்வ வழிபாடுகள் செய்யலாம் அப்படின்றத நம்ம இப்ப பார்க்கலாம். மேஷம் உங்களுக்கான கார்ட்ஸ். ஸோ நீங்க இந்த 2025ல தாம்பத்திய வாழ்க்கை சம்பந்தமான விஷயங்களுக்கு எந்த கடவுளை வந்து வணங்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை தான் நீங்க வந்து வணங்கணும், சரிங்களா? ஸோ உங்களோட இஷ்ட தெய்வம் எது வேணாலும் இருக்கட்டும், ஆனா உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வணங்கும் போது தான் உங்க குலம், உங்களோட ஃபேமிலிக்குள்ள ஏற்படக்கூடிய, நீங்க உங்களுடைய பார்ட்னர், உங்களுடைய கணவனோ மனைவியோ, நீங்க ரெண்டு பேர் தானே அந்த ஃபேமிலி, அங்கிருந்து தானே அந்த ரூட் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ அந்த குலத்தை காக்கிற தெய்வமா உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வணங்கும் போது மட்டும்தான் உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில ஒரு நிறைவு கிடைக்கும், சரிங்களா? அது மட்டும் இல்லாம உங்களுடைய குழந்தைகள், உங்களுடைய துணை, இவங்களோட அதிகமா டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். இப்போ நீங்க உங்க குலதெய்வத்தை கும்பிட போறீங்க அப்படின்னா கூட அது வீட்லேயோ கோவில்லையோ இருக்கட்டும், உங்க ஃபேமிலியோட போயிட்டு உங்க குழந்தைகள், உங்க துணை, இவங்களோட போயிட்டு நீங்க வழிபாடு செய்யறது தான் உண்மையான சந்தோஷத்தை வந்து கொடுக்கும். ஸோ குலதெய்வ வழிபாடு சொல்லிட்டாங்க அதனால நம்ம தனியா போய் பண்ணலாம் அப்படின்றது மாதிரி கிடையாது. அது குடும்பமா நீங்க போய் பண்ணணும். அடிக்கடி நீங்க குலதெய்வ வழிபாடு, உங்க தெய்வத்தை வந்து நீங்க கும்பிடணும் ஃபேமிலியோட, அதுவும் உங்க துணையோட. கண்டிப்பா உங்களுக்கு ஒரு முழுமையான சந்தோஷமான தாம்பத்திய வாழ்க்கை உங்களுக்கு வந்து அமையும் இந்த 2025ல அப்படின்னு இருக்கு.
சரி, இப்போ நீங்க வந்து இதுக்கு எந்த கோவில்களுக்கு மேற்கொண்டு வேற எந்த கோவில்களுக்கு நீங்க போயிட்டு வரலாம்? 2 கோவில் வந்து எனக்கு இங்க காட்டுது, சரிங்களா? ஒன்று மீனாட்சி கோவில், இன்னொன்னு லக்ஷ்மி தேவி கோவில். ஸோ இந்த 2 கோவில்ல எது உங்களால் அடிக்கடி போக முடியுமோ கட்டாயம் போய் வழிபாடு செய்யுங்க. அது மட்டும் இல்லாம தூரமா இருக்கிற கோவிலோடைய அந்த படத்தை, சரிங்களா, கோவில் அந்த மூலவருடைய படத்தை வாங்கிட்டு வந்து வச்சு அந்த கோவிலை நினைச்சு உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கை நல்ல விதமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தெய்வத்துக்கிட்ட வழிபாடு செய்யுங்க. ஆனா இந்த கோவில்களுக்கு முடிஞ்சா அடிக்கடி வந்து போயிட்டு வாங்க. கண்டிப்பா மீனாட்சி அம்மன் கோவிலும் லட்சுமி தேவி கோயிலும் எல்லா ஊர்கள்லயும் இருக்கும். அதனால அதிகமா இந்த கோவில்களுக்கு வந்து போயிட்டு வர்றது. அதுவும் அங்க போகும்போது மல்லி, சரிங்களா, மல்லி பூவை வந்து அம்மனுக்கு கொடுத்து வழிபாடு செஞ்சு வந்தீங்கன்னா உங்களுடைய தாம்பத்திய வாழ்க்கையில அதிக அன்பும் இருக்கும், முழுமையும் இருக்கும், அண்ட் செல்வ வளமும் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு வந்து மெயின் பிரச்சனையே பணப்பிரச்சனை தான். பணத்தால தான் உங்களுக்கும் உங்க துணைக்குள்ள பிரச்சனை வரும். ஸோ அதனால அந்த பணப்பிரச்சனையை குறைக்கிறதுக்கு, அந்த செல்வ வளம் அதிகமாகிறதுக்கு இந்த 2 தெய்வ வழிபாடு நீங்க செய்யறது, இந்த கோவில்களுக்கு போகிறது ரொம்ப சிறப்பானதா உங்களுக்கு இருக்கும். இப்போ நீங்க எந்த தெய்வத்தை உங்க ஃபோன்லேயோ இல்லை உங்க பர்ஸ்லேயோ ஃபோட்டோவா வச்சுக்கலாம். அது வச்சுக்கும் போதும் இந்த ரிலேஷன்ஷிப், அந்த தாம்பத்திய வாழ்க்கையில வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கும்போது முனிவர், சரிங்களா, இந்த முனிவர் மாதிரி இருக்காங்க பாருங்க, முனீஸ்வரர், யோக நிலையில இருக்கிற கடவுள்கள், இல்லை ஏதாவது சித்தர்கள், உங்களுக்கு பிடித்த சித்தர்கள், இல்லை முனீஸ்வரர், யோகிகள், இவங்க இருக்காங்க இல்லையா, இவங்களுடைய ஃபோட்டோஸ் இருக்கும் இல்லையா, அந்த உருவப்படம் இருக்கும் இல்லையா, ஸோ அவங்கள நீங்க வந்து உங்களுடைய மொபைல்லையோ தினசரி அடிக்கடி பார்க்கக்கூடிய இடங்கள்ல நீங்க வச்சுக்கோங்க. எப்பெல்லாம் தாம்பத்திய வாழ்க்கை சம்பந்தமா பிரச்சனைகள் வருதோ, ஈவன் உங்களுடைய குலதெய்வம் ஃபோட்டோ கூட நீங்க அதில் வச்சுக்கலாம். ஆரம்பத்துலேயே நம்ம பார்த்த மாதிரி எப்பெல்லாம் தாம்பத்திய வாழ்க்கையில உங்களுக்கு பிரச்சனை வருதோ அப்போ அந்த ஃபோட்டோ எடுத்து பார்த்தாலே போதும். அதை பார்த்து நீங்க வந்து சின்னதாக ஒரு ப்ரேயர் பண்ணாலே போதும், இன்ஸ்டண்ட்டாக உடனே அதுல இருந்து நீங்க ரிலீவ் ஆவீங்க. ஸோ இந்த விஷயங்களை மட்டும் நீங்க இந்த 2025 ஃபாலோ பண்ணணும் தாம்பத்திய வாழ்க்கைக்கு அப்படின்ற மாதிரி உங்களுக்கு இருக்கு. மேஷம் உங்களுக்கான 2025க்கான தாம்பத்திய வாழ்க்கை சிறக்கிறதுக்கு என்ன மாதிரியான கடவுள்கள் வழிபாடுகள் செய்யலான்றது பார்த்தோம். கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி நீங்களும் உங்களுடைய ஃபேமிலியோட ஹாப்பியாக இருங்க. அண்ட் உங்களுடைய ஃபீட்பேக்கையும் நம்மளுக்கு கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. அண்ட் உங்களுக்கு இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
ஓம் சரவண பவ. bakthi glitz அன்பர்கள் அனைவருக்கும் ஆதித்ய சுவர்ணலட்சுமியின் ஆத்ம வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப சிறப்பான பதிவுன்னு சொல்லலாம். 2025ல நம்ம வந்து நண்பர்கள், நம்ம கூட பணிபுரிபவர்கள், இவர்கிட்டலாம் ஒரு பிரச்சனை வருது, இல்லை இவங்களால நம்ம வந்து ஒரு நல்ல ஒரு பெனிஃபிட்ஸ்லாம் அடையணும் அப்படின்னா நம்ம என்ன மாதிரியான வழிபாடு இந்த வருடம் பண்ணிக்கொள்ளலாம் அப்படின்னு வந்து 12 ராசிக்கும் தனித்தனி பதிவுகளாக பார்க்க இருக்கிறோம். இதை சொல்லியிருக்கின்ற எளிமையான வழிபாடுகள் தான் பின்பற்றி உங்களுடைய வாழ்வை வந்து வளமாக்கி கொள்ளலாம். இப்போது உங்கள் ராசியான மேஷ ராசி மேஷ லக்னத்திற்கு இந்த 2025ல வந்து நம்ம நண்பர்களால் கொலீக்ஸாலெல்லாம் பிரச்சனை வருது. நண்பர்கள்னும் போது நம்ம வாழ்க்கையில் வந்து இன்றியமையாத நட்பு தான். நம்ம யார்கிட்ட சொல்கிறோமோ இல்லையோ நண்பர்கள்கிட்ட வந்து எல்லாத்தையுமே ஷேர் பண்ணிப்போம். அதே போல் வீட்டுக்கு அப்புறம் யாருன்னா வேலை செய்கிற இடம் தான் ஃபஸ்ட்டு. வேலை செய்யணும், தொழில் ஜீவனம் இல்லைன்னா புருஷ லட்சணமே வந்து வேலை தான் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. எப்போ தொழில் செய்கிற இடத்துல நமக்கு மன நிம்மதியாக இருக்கணும். அது மேலதிகாரியாக இருந்தாலும் சரி, உடன் பணிபுரிபவர்களாக இருந்தாலும் சரி. அப்போ கொலீக்ஸு, நண்பர்கள் இவங்கெல்லாம் இப்போ 2025ல் இப்போ மேஷராசிக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது 9 12க்குரிய குருவே வந்து நம்மளுக்கு 3ல் அமர்ந்துருவார். ஏற்கனவே சனியும் 12. அப்போ எப்படி இருக்கும்? நன்மை தீமை ரெண்டுமே கலந்தே வரும். ஏன்னா குரு பார்வை வந்து உங்களுக்கு இருந்தாலும் கூட எல்லாத்தையுமே வந்து அப்படியே ஒரு ஃபேஸ் பண்ணி வரணும். ஏன்னா ஏழரை சனியின் ஆரம்ப கட்டம். ஏழரை சனின்னும் போதே ஃபர்ஸ்ட் என்ன பண்ணுவார், எல்லாத்துலேயுமே வந்து நம்ம வந்து ஒரு பொறுமை, சகிப்புத்தன்மை, அது உறவுகள், பண விஷயங்கள், அதே போல் வாய் வார்த்தை எல்லாத்துலேயுமே வந்து கவனம் இருக்கணும். அங்கே நிம்மதியெல்லாம் குறைஞ்சிட்டா நமக்கு என்ன ஆகும்? அயன சயன போகம் தான் குறைஞ்சிரும். அப்போ மேஷ ராசி லக்னக்காரங்களுக்கு 10ஆம் அதிபதியாகவே சனி வந்து அவர் 12லையும் அமர்ந்துறாரு. குருவும் வந்து இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3ஆம் இடம் எனக்கூடிய கம்யூனிகேஷன், நம்மளுடைய பேச்சுவார்த்தை, இதெல்லாமே இந்த 3 தான் சொல்லும். நம்மளுடைய எண்ணங்கள், நம்மளுடைய செயல்பாடு, இதெல்லாம் நம்ம என்ன சிந்திக்கிறோம், இதெல்லாமே. அப்போ குருவும் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா அவர் ஒரு வருடம் இருப்பார், 3 சாரத்துலையுமே பயணிப்பார். மிருகசீரிஷம் நம்மளுக்கு வந்து திருவாதிரை, புனர்பூசம். அப்போ மிருகசீரிஷ நட்சத்திரத்திலலாம் பயணிக்கும் போதெல்லாம் நம்ம இன்னும் கூடுதல் கவனமாகவே இருக்கணும். ஏன்னா செவ்வாய் உங்களுக்கு பொறுத்த வரைக்கும் 1 8க்குரியவரும் ஆயிட்டார். இந்த பக்கம் குரு பார்த்தீங்கன்னா 9 12க்குரியவரே ஆயிட்டார். அப்போ நண்பர்கள் நம்மக்கிட்ட பெனிஃபிட்ஸ் அடைஞ்சு ஏமாத்திட்டு போயிடுறாங்களா, இல்லை நண்பர்கள் நமக்கு வந்து நல்லது தான் செய்வாங்களா என்பதெல்லாம் அவரவர் தசாபுதிகளுக்கு ஏற்றா போல நம்ம இன்னும் வந்து துல்லியமாக ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்குமே நண்பர்களால் நன்மையும் இருந்தாலும் ஒரு சில சிறப்பான தசாபுதி இல்லாத போது நண்பர்களால் விரயமும் உண்டு. ஏன்னா விரயத்திற்குரியவரே 3 என்ற இடத்துல வந்து அமர்ந்துட்டார்.
அதே போல் நம்மளுடைய வேலைகளை நம்மளே செய்யணும். மற்றவங்களை யாரையும் சப்ஸ்டியூட் வைக்கிறேன்ட்டு மற்றவர்களிடையே வந்து சொல்லி அந்த செயலை வந்து செயல்படுத்தக்கூடாது. அப்போ இந்த காலகட்டம் நம்ம என்ன மாதிரியான வழிபாடு வைத்து கொள்ளலாம் அப்படின்னும் பொழுது, ஆஞ்சநேயர் வழிபாடு வியாழக்கிழமை தோறும் நீங்கள் செய்து கொண்டு வரும்பொழுது, அனுமன் சாலிசா கேட்டுக்கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு அது வந்து எல்லாத்துக்குமே இப்போ 25ல் பயிற்சி ஆகக்கூடிய எல்லா பயிற்சிக்குமே அது ஒரு வழிபாடே வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு சிறப்பான வழிபாடாகவே இருக்கும். 3 in 1 பரிகாரம்னு சொல்லிடலாம். ராகுகேது பயிற்சிக்கும் குரு பயிற்சிக்கும் நம்மளுக்கு வந்து சனி பயிற்சி, இந்த மூணுத்துக்குமே இந்த 2025ல் உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். வாழைப்பழம் நிறைய வாங்கி கொடுங்க. இந்த குரங்குங்களுக்கு வந்து கொடுப்பது, வாழைப்பழம் மாலை கட்டி போடுவாங்க. அது பிறகு வாழைப்பழம் வந்து கோயிலே கொடுத்துருங்க. வாழைப்பழம் மாலைலாம் கட்டி போட வேணாம். வர்ற பக்தர்களுக்கு வந்து பழமாகவே விநியோகம் பண்ணும்பொழுதும் இந்த மலை பிரதேசங்களில் இல்லை கோயிலில் போகும்போதெல்லாம் நிறைய இந்த குரங்குங்க இருக்கும். இந்த குரங்குங்களுக்கு தண்ணி, அந்த உணவு இதெல்லாம் வைக்கும்பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும். இதை பின்பற்றிட்டீங்கனாலே இந்த வருடத்தில் ஒரு நல்ல நண்பர்களால் நன்மையும், இல்லை பிரச்சனை இருந்தால் அதையுமே வந்து நீங்கள் இது பண்ணிக்கலாம். கொலீக்ஸு, எந்த ஒரு என்ன சொல்கிறது, நெருங்கிய சொந்தங்கள் அந்த மாதிரி இருக்கவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து கொள்ளலாம்.
உலகெங்கும் சிறப்பித்து புகழ்பெறும் bakthi glitz சேனலுக்கும் கண்மணியாக திகழ்கின்ற நேயர் பெருமக்களுக்கும் அடியனுடைய வணக்கத்தையும் உங்கள் பாதம் தொட்டு வணங்குகின்றேன். 2021 ஆங்கில புத்தாண்டிலிருந்து 12 ராசிகளுக்கும் குடும்ப உறுப்பினர்களால் வரக்கூடிய பிரச்சனை பற்றி இப்போ நம்ம தொகுத்து விளங்குவோம். மேசராசி நேயர்களுக்கு 2025 மேசராசி நேயர்களுக்கு முற்பகுதி வரை மிக சிறப்பாக இருக்கும். சகோதர ஒற்றுமை. ஏன்னா சகோதரனுக்கு அதிபதியே மேசராசிக்காரவங்க தான். சகோதரனுக்கு அதிபதியே நீங்கள் மேசராசி, செவ்வாய் அதிபதி. ஒரு குழந்தை பாக்கியத்தை எடுத்துக்கணும்னா சகோதர ஸ்தானத்தை பார்க்கணும்னா செவ்வாயை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். அப்போ சகோதரர்கள் குடும்ப உறுப்பினர்கள் இருக்கக்கூடியதில் முதலாவதாக சகோதரன் சகோதரி. அப்போ இவங்களுக்கு இந்த முதல் பகுதியில் நிச்சயமாக வெளிநாடு, ரியல் எஸ்டேட்டு, நெருப்பு சம்பந்தப்பட்ட தொழில் அத்தனையும் நீங்கள் போய்க்கிறலாம். அது மட்டும் இல்லை, எல்லா தொழிலும் சிறப்பாக இருக்கும். வெளிநாட்டுக்கு கண்டிப்பாக போகணும். சகோதர சகோதர ஒற்றுமை இந்த முதல் பகுதியில் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இந்த முதல் பகுதியில் மட்டும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். அதில் நீங்கள் மாற்று கருத்து இல்லை. அடுத்து வரக்கூடிய 30/3/2025க்கு அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சியிலிருந்து கொஞ்சம் கவனமாக இருக்கணும். யார் யார் தொழிலில் கவனமாக இருக்கணும், ரியல் எஸ்டேட் கவனமாக இருக்கணும், பொறியியலில் கவனமாக இருக்கணும், மருத்துவத்துறையில் கவனமாக இருக்கணும். அதே மாதிரி சகோதரன் முக்கியமாக இப்போ நம்மளுடைய தலைப்பு பிரகாரம் பார்க்கும்போது குடும்ப உறுப்பினர்களே எந்த பிரச்சனையும் இருக்கலாமே இருக்கும், ஆனால் புகஞ்சிருக்கும். நல்லா தாண்டா இருந்தான், இன்றைக்கி என்னடா அவன் சட்டம் போட்டுட்ருக்கிறான், இன்றைக்கி அவன் ஒரு சவுடாலாக பேசிகிட்டு இருக்கான், இன்றைக்கி நான் அவங்க ரொம்ப தேவையில்லாத பேச்சுக்களை பேசுகிறாங்க, தேவையில்லாத பேச்சுக்களை வலுப்பது, அளவோடு இல்லாமல் பேசுவது, இப்படிப்பட்ட பேச்சுக்கள் எல்லாம் வரக்கூடிய நாட்கள் 30/3/2025.
அப்போ அந்த வகையில் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை தயவு செய்து மேசராசி நேயர்கள் 33க்கு அடுத்து கவனமாக இருக்கணும். அதுக்கு அடுத்தது உங்களுக்கு இவ்வளோ பிரச்சனை வருதுங்களா, அப்போ உங்களுக்குன்னு ஒரு தீர்வு வேணும் இல்லைங்களா? அப்போ அந்த தீர்வுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, பொதுவாக உங்கள் ஜனன ஜாதகத்தை நான் முதல்ல சொல்லிடுறேன். உங்களுடைய பிறப்பு ஜனன ஜாதகத்தை எடுத்துக்கொள்ளுங்க. உங்களுக்கு என்ன ராசி, மேசராசியை பற்றி சொல்கிறேன்னு தெரியும், என்ன லக்னம், அங்கே செவ்வாய் எங்கே இருக்கார், புதன் எங்கே இருக்கார், குரு எங்கே இருக்கார், புதன் எங்கே இருக்கார், சனி எங்கே இருக்கார், புதன் எங்கே இருக்கார். ஏன்னா சனியும் புதனும் தன்னை விட்டு பிரியாது, தன்னை விட்டு போகாது. அதனால அதை கவனிச்சுக்கோங்க. உங்கள் ஜாதகத்தில் என்ன தசா பற்றி நடக்குங்கிறத பார்த்துக்கோங்க. பார்த்துக்கிட்டு இந்த பிரச்சனைக்கெல்லாம் எதிர்கொள்ள தயாராக இருக்கணும். அப்போ இதுக்கு என்ன தீர்வு அப்படின்னு நினைச்சோம்னா, நிச்சயமாக குலதெய்வ வழிபாடு முதலாத குலதெய்வ வழிபாடு தான். ஒரு குடும்பமாக இருந்தாலும் சரி, குடும்பத்தில் எந்த பிரச்சனைகள் வந்தாலும் சரி, சகோதர சகோதரத்தில் பிரச்சனை வந்தாலும் முதல் வழிபாடு குலதெய்வம். அதுக்கடுத்தது விநாயகர், குலதெய்வம் விநாயகர் வழிபாடு. அதுக்கடுத்தது ஒற்றுமையாக இருக்கக்கூடிய, பொதுவாக 12 ராசிக்கு இதை நீங்கள் மனசில் வச்சுக்கோங்க, மனசில் பதிவு பண்ணிக்கோங்க. அதாவது ஒற்றுமையாக இருக்கக்கூடிய பஞ்ச பாண்டவர்கள், ஒரே குடும்பமாக இருக்கக்கூடிய சிவ குடும்பம், ஒரே குடும்பமாக இருக்கக்கூடிய ராமர் சீதை பட்டாபிஷேகம் படம் தங்கள் வீட்டில் வச்சுருப்பீங்க. ஒருத்தர் கேட்டார், சுவாமிஜி 30 வருஷத்துக்கு முன்னாடி எங்கள் அப்பா வச்சுருந்தாரு, ஆனால் என் பிள்ளைகளுக்கு அதுக்கு என்னன்னு தெரியல, எங்கள் அப்பா வச்சிருந்தா அந்த படத்தை தேடி பிடிச்சி நீங்கள் சொன்னோன்னா என்னை எடுத்து வச்சுருக்கிறோம், ராமருடைய பட்டாபிஷேகம் படம். அப்படி படத்தை வழிபாடு பண்ணும்போது அதுக்கு முறையான வழிபாடு, நல்ல தீர்வு கிடைக்கும். அதுக்கடுத்து வீட்டில் நீங்கள் என்ன வணங்கணும்? என்றைக்குமே ஒரு குலதெய்வம் கோயில் போயிட்டு வந்து அந்த கோயில் மூர்த்தி, தலம், தீர்த்தம், விருட்சம் முறையோடு வணங்குவோருக்கு வார்த்தை சொல் சர்க்குரம் பராபரமே. அதனால அந்த கோயிலுடைய மண்ணு தீர்த்தம் விபூதியெல்லாம் எடுத்தாந்து வீட்டில் வைங்க. அந்த வீட்டில் வச்சு அருள் தரும் மூலவர் விநாயகர் பெருமானுடையக்கு உரிய மலர் உங்களை எல்லாத்துக்கும் தெரியும். வெள்ளருக்கு மட்டுமல்லங்க, அருகம்புல் மட்டுமல்ல, இதை விட சிறப்பான மலர் கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணி மலர் வைத்து பூஜித்தால் சகோதர ஒற்றுமை உண்டாகி சுபிட்சம் ஏற்படும். இதில் எந்த விதமான மாற்று கருத்தும் அல்ல.